முருகன் உங்களுக்கு காட்சி தர வேண்டுமா? தருவார். அகத்தியர் சொன்ன இந்த மந்திரத்தை வரும் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் 27 முறை மனமாற சொன்னால் எப்படிங்கிற ரகசியத்தை சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. முருகன் வருவார் அப்படின்னா வானத்திலிருந்து வரமாட்டார். இந்த மந்திரத்தை சொல்லி ஜபம் செய்வதின் மூலமாக உங்களுக்கு ஒரு வாரத்தில் உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனைக்கு தீர்வாகவும் அல்லது ஏதோ ஒரு வாய்ப்பாகவும் ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து முருகன் நாமத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த மந்திரம் ஓ முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க, ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. இந்த மந்திரத்தை அகத்தியர் சொல்லியிருக்கிறாரு. இதை செய்பவர்களுக்கு முருகன் காட்சி தருவார். முருகனும் காட்சி தருவார். முருக சுரூபமாக இருக்கக்கூடிய முருகன் பேரில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு வாரத்தில் நல்லதை செஞ்சே தருவாங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை இந்த மந்திரத்தை ஜபம் செய்துவிட்டு எந்தெந்த முருகன் கோயில் தெரியுமோ அந்த முருகன் கோயில் பேரு சொல்லி அரகரா அரகரா அரோகரா என்று சொல்லுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும், செல்வங்கள் குவியும். யார் இதை செய்ய போறீங்க? முருகா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, சித்தர்களின் எளிய வழிமுறையின் மூலமாக, எளிய பரிகாரங்களின் மூலமாக உங்கள் பிரச்சனையை நான் தீர்த்து தரேன். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆன்லைன்லேயும் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். தொடர்பு கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும்.